வணக்க மக்களே, நான் VIGITHARAN. ஏகப்பட்ட பேர் என்னட்ட கேட்குறீங்க, அண்ணா அந்த மழை புயல் தொடர்பான வீடியோ பதிவுகள் போடுங்க, என்ன சொல்றது நிறைய போடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. நிச்சயமாக இந்த வீடியோ பதிவு ஒரு அவசரமான வீடியோ பதிவு, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. நான் இதுவரைக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டதில்லை. மன்னார் நகரம் முழுவதுமாகவே இந்த மழை புயல் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கு. மன்னார் நகரத்தின் கட்டமைப்பு உங்களுக்கு தெரிஞ்சாங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மன்னார் நகர பகுதி வந்து ஒரு தீவு பகுதி. மன்னார் நகர பகுதியை தாண்டி எல்லாமே ஒரு கிராமப்புறங்கள். அங்கே குளங்கள், வயல்வெளிகள், ஒரு விவசாய நிலப்பரப்புகள்லாம் அதிகமாக இருக்கு. தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்ப மன்னார் நிலவரம் என்னன்னு சொன்னா, மன்னார் நகரத்திலேருந்து வெளியிலேயும் வர முடியாது, உள்ளேயும் போக முடியாது. அதே போல சில சில இடங்கள்ல இருந்து பிளாக் ஆயிருக்கு. இப்ப நீங்க பக்கத்து கிராமங்களுக்குள்ளேயே போக முடியாத சூழலுக்கு மன்னார் மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு முக்கியமா செய்யறதுக்கான காரணம், மன்னார் மாந்தை மேற்கு என்ன சொல்றது ஆத்திமோட்டை கூராய் குளம் உடைப்பு காரணமாக வந்து கிட்டத்தட்ட நாற்பது பேர் வந்து என்ன சொல்றது நீருக்கு நடுவுல இருப்பதாக தகவல் வெளியா இருக்கு. தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் அங்க இருக்கிற ஆட்கிட்ட போன் பண்ணி கேட்டதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். நான் வந்து என்ன சொல் சோசியல் மீடியாக்களை பார்த்து செய்யல. அங்க இருக்கிற சுச்சுவேஷன் உங்களுக்கு சொல்றேன். ஆத்திமோட்டை கூராய் பகுதியில கிட்டத்தட்ட நேற்று முழுவதுமே நீருக்கு நடுவில் இருந்திருக்காங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு நாற்பது பேர். அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட பேர் வந்து மரங்கள்ல தஞ்சம் புகுந்திருக்காங்க, மரத்துல இருக்கிறாங்க. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. நேற்று முழுவதும் இன்றைக்கு காலை, அப்ப சம்பவம் நடைபெற்றது முந்த நாள் முந்த நாள் இரவு. அப்ப முந்த நாள் இரவு வந்து கூராய் குளம் உடைப்பு நடைபெறுது. நடைபெற்ற பிறகு வந்து என்ன சொல்றது நெஞ்சளவுக்கு தண்ணி, என்ன சொல்றது நான் எனக்கு தெரிஞ்சு முப்பது வருடங்களுக்கு மேலாக அவ்வாறான இது எந்த வித உடைப்புமோ எந்த வித நீரையுமே அந்த சமூகம் அந்த இடம் வந்து சந்திக்கல. ஆனா இந்த முப்பது வருடங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு முப்பது வருடங்களுக்கு பிறகு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து இவ்வாறான ஒரு நீரை சந்திச்சதால மக்கள் என்ன செய்யறன்னு தெரியாம இருக்கிறாங்க. நிச்சயமாக எந்த உதவியும் இதுவரைக்கும் போகலன்னு சொல்லப்படுது. தங்களை மீட்கிறதுக்கு அரசாங்கத்தை நோக்கி உதவி கோரியிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட நாற்பது பேர் பெண்களும் அடங்கி இருக்கிறாங்க. தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவங்களை காப்பாத்துறதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்க. மரங்கள்ல ஏகப்பட்ட என்ன சொல்றது பொதுமகன்கள் வந்து தங்களுடைய உயிரை காப்பாத்துறதுக்காக இப்ப நேற்று முழுவதும்னு சொன்னா முந்தின நாள் இரவு நடந்த சம்பவம் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. இன்றையோட மூன்று நாள் ஆயிட்டு உதவி செய்ய முன்பாருங்க. ஆத்திமோட்டை கூராய் பகுதியில வந்து ஏகப்பட்ட பொதுமக்கள் வந்து குளம் உடைப்பு காரணமாக வந்து தண்ணிக்கு நடுவுல வந்து அவதிப்பட்டு வராங்க. நிச்சயமாக இது வந்து நம்ம வந்து அதுக்காக இதுக்காக எல்லாம் வீடியோ பதிவு செய்யல. நான் தெளிவா வந்து வீடியோ பதிவு சொல்றதுக்கான காரணம், மன்னார் மாந்த மேற்கு ஆத்திமோட்டை கூராய் குளம் உடைப்பு காரணமாக வந்து ஏகப்பட்ட குடும்பங்கள் என்ன சொல்றது தண்ணீர் நடுவுல வந்து சிக்கியிருக்காங்க. அவங்கள காப்பாத்துறதுக்காக உதவி கோரியிருக்காங்க. உதவி செய்யுங்க. மன்னார்ல நடக்கிற விடயத்தை அவங்களோட பகிர்ந்து கொள்றேன். மன்னார் கிராமங்கள்ல நடக்கிற விடயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். மன்னார் நகரம் என்னை பொறுத்த மட்டும் ஒரு சேஃபா இருக்குன்னு நான் நினைக்கலாம். மன்னார்ல இருக்கிற மக்கள் வந்து சேஃபா இருக்கிறாங்க. மன்னார் நகரத்தில் இருக்கிற மக்கள் சேஃபா இருக்காங்க. மன்னாரை தாண்டி ஏகப்பட்ட விவசாய நிலங்கள், ஏகப்பட்ட குளங்கள், ஏகப்பட்ட என்ன சொல்றது கிராமங்கள் அதிகமா இருக்கு. இப்ப கிராமங்கள் இருக்கிற குளங்கள் உடைப்பு காரணமாக வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு இன்மை காணப்படுது. என்னை பொறுத்த மட்டும் மூன்று நாளா ஒரு என்ன சொல்றது ஒரு ஊரே வந்து தண்ணிக்கு நடுவில் இருக்கிறாங்க. ஏகப்பட்ட பேர் மரங்கள் இருக்கிறாங்க, உதவி கோரி இருக்காங்க.
இன்றைக்கு காலையில மீட்பு குழு வருமென்று சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக வந்தா மிக்க மிக்க சந்தோஷம். இல்லாட்டி இந்த வீடியோ பகிர்ந்து விடுங்க. மன்னார் மாந்தை மேற்கு என்ன சொல்றது கூராய் ஆத்திமோட்டை அந்த பகுதிகளில் வந்து என்ன சொல்றது மக்கள் வந்து வெள்ளம் வந்த காரணத்தால வந்து மிக மிக ஒரு அவதிக்கு உள்ளாயிருக்காங்க. அவங்கள மீட்கிறதுக்கு என்ன சொல்றது அரசாங்கத்துல உதவி கோரியிருக்காங்க. எங்களால முடிஞ்ச ஒரு உதவியை உங்களோட பகிர்ந்து கொள்றோம். நிச்சயமாக இன்னொரு புயல் வெள்ளம் தொடர்பான வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.